ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கல்வராயன் மலைக்கு மேலே இருக்கிற vellimalai பக்கத்தில் இருக்கிற ஒரு வாட்டர் ஃபால்ஸுக்கு தாங்க போக போகிறோம். ஆக்சுவலாக அந்த வாட்டர் ஃபால்ஸோட ரூட் வந்து கள்ளக்குறிச்சியிலேருந்து கல்வராயன் மலைக்கு போவோம். இன்னொரு ரூட் இருக்குது. நாங்கள் சேலத்துலேருந்து வர்றவங்க கருமந்துறை வந்து இந்த வழியில் போக போகிறோம். ஸோ ஒரு ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் ஹில்ஸ் மேலே ஏறி நம்ம மலை மேலே ஏறிடுவோம். கருமந்துறை போயிட்டு அங்கேருந்து vellimalai போயிட்டு அங்கேருந்து நம்ம வாட்டர் ஃபால்ஸ் போக போகிறோம். வாங்க போகலாம். இந்த இந்த ரோட்டில் தான் போகணும். நம்ம ஜேர்னியை இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க.
ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம கல்வராயன் மலை மேலே இருக்கிற பெரியார் நீர்வீழ்ச்சிக்கு தாங்க போக போகிறோம். ஆத்தூர்லேருந்து பெரியார் நீர்வீழ்ச்சிக்கு ரெண்டு வழியில் போகலாங்க. ஒன்று புத்திரகொண்டபாளையம் போய் ஏத்தாப்பூர் போய் அங்கேருந்து மலை ஏறலாம். இன்னொன்று சின்ன சேலம் கச்சராபாளையம் போய் அங்கேருந்து மலை ஏறலாம். நாங்கள் என்ன பிளான் பண்ணோன்னா புத்திரகொண்டபாளையம் போயிட்டு ஏத்தாப்பூர் போயிட்டு அந்த வழியில் மலை ஏறலாம்னு பிளான் பண்ணோம். காலையில் எட்டு மணிக்கெலாம் நாங்கள் கிளம்பிட்டோங்க. புத்திரகொண்டபாளையத்திலேயே பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு அங்கே இருந்து ஏத்தாப்பூரை தாண்டி கொஞ்சம் தூரம் போனாலே தும்பல் அதெல்லாம் தாண்டினா நமக்கு ஃபாரஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகிடுங்க. அதுக்கு மேலே நம்ம மலை மேலே தான் ஏறுவோம். மலை அடிவாரத்துலேருந்து கருமந்துறை மலைக்கு ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வருங்க. அந்த ரூட்டே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ரெண்டு சைடும் பச்சை பசேல்னு பார்க்குறதுக்கு ஒரு சூப்பராக இருக்கும். ஒரு ஃபென்டாஸ்டிக்காக ஒரு இயற்கையோட ஒரு ஜேர்னி வேணும்னா இந்த ரூட்டில் ஒரு டைம் நீங்கள் போய் பாருங்கள். இந்த ரூட்டில் நீங்கள் போகும்போது கூகுள் மேப்பில் கரிய கோயில் டேம் வியூ பாயிண்ட்னு ஒரு பாயிண்ட் இருக்குங்க. கண்டிப்பாக அங்கே நின்று பார்த்துட்டு போங்க. அந்த இடம் அவ்வளோ அழகாக இருக்கும். கீழே கரிய கோயில் டேம் இருக்கும். இங்கே நின்று பார்க்கும்போது அந்த டேமை நம்ம பார்ப்போம். கல்வராயன் மலையில் நிறைய நீர்வீழ்ச்சி இருக்குங்க. Megam falls, Muttal falls, Palapattu falls, Puliyankottai falls, Mankombu falls அப்படின்னு. கபியம் ஃபால்ஸுங்கிறது ரொம்ப டேஞ்சரான ஒரு ஃபால்ஸ். அந்த ஃபால்ஸுக்கெலாம் போகிறதுக்கு அலோடு இல்லை வனத்துறை. மான்கொம்பு ஃபால்ஸுக்கும் போகிறதுக்கு அலோடு இல்லை. ஸோ நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பெரியார் நீர்வீழ்ச்சிக்கு தாங்க போய் குளிக்க போகிறோம். பெரியார் நீர்வீழ்ச்சி கள்ளக்குறிச்சியிலேருந்து நம்ம கல்வராயன் மலைக்கு வர்றவங்களுக்கு பெரியார் நீர்வீழ்ச்சி அந்த பஸ்ஸு நிற்கும். அந்த பஸ் ஸ்டாப்லேயே அங்கேயே இறங்கிக்கலாம். ஸோ இந்த ரூட்டில் நம்ம சேலத்துலேருந்து போகிறதுனால இந்த ரூட் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸாகவும் அட்வென்ச்சராகவும் இருக்குன்னு நாங்கள் இந்த ரூட்டை தேர்ந்தெடுத்தோம்.
இப்போ சேலம் வழியாக பெரியார் நீர்வீழ்ச்சி போக போகிறோம்ல, அதுக்கு முன்னாடி கருமந்துறை மலை ஏறுறதுக்கு முன்னாடி ரைட் சைடு ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். இங்கே வந்து ஆஞ்சநேயரை கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம மலை ஏற போகிறோம். போயிட்டு வாட்டர் ஃபால்ஸில் குளிக்க போகிறோம். வாங்க ஜெர்னியை கண்டினியூ பண்ணலாம்.
மலை ஏற ஆரம்பித்து ஒரு அரை மணி நேரத்திலேயே நம்ம கருமந்துறை வந்துட்டோங்க. அடுத்து கருமந்துறையிலேருந்து ஒரு டென் கிலோமீட்டருக்கு நம்ம vellimalai போகணும். இந்த ரோடும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரெண்டு சைடுமே வானத்தை தொடுற மாதிரி உயரமாக இருக்கிற மரங்களுக்கு நடுவில் நம்ம ரோட்டில் போவோம். நாங்கள் ஜூன் மந்த் போனதுனால மேலே மலை மேலே அவ்வளோவா குளிர் இல்லைங்க. இருந்தாலுமே காற்று ஜிலு ஜிலுன்னு வீசி அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பார்க்குற இடம் எல்லாமே கண்ணில் ஒட்டிக்கிற மாதிரி அவ்வளோ சூப்பரான லேண்ட்ஸ்கேப்பாக இருந்துச்சுங்க. சரியாக மலை ஏற ஆரம்பித்து ஒன்றரை மணி நேரம் பயணத்துக்கு அப்புறம் நம்ம பெரியார் நீர்வீழ்ச்சிக்கு வந்துட்டோங்க. இந்த பெரியார் நீர்வீழ்ச்சியில் குளிக்கிறதுக்கு ஒருத்தருக்கு இருபது ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. குழந்தைங்களுக்கு பத்து ரூபாய் வாங்குறாங்கங்க. காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் தாங்க பெரியார் நீர்வீழ்ச்சியில் குளிக்கிறதுக்கு அலௌடு.
போன வாரம் நல்லா மழை பெஞ்சதுனால ஃபால்ஸில் தண்ணி சூப்பராக வருதுங்க. இந்த ஃபால்ஸ் வந்து நீங்கள் கள்ளக்குறிச்சியிலேருந்து நேரடியாக கல்வராயன் மலை பஸ் ஏறினீங்கன்னா இந்த ஃபால்ஸ் கிட்டேயே இறங்கிக்கலாங்க. பஸ் இங்கே நின்றுட்டு தான் போகும். இந்த ஃபால்ஸ் தான் கல்வராயன் மலையில் குளிக்கிறதுக்கு ரொம்பவும் சேஃப்டி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குழந்தைங்க கூட வந்தீங்கன்னா இங்கே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாங்க. இந்த ஃபால்ஸ் இல்லாமல் கல்வராயன் மலையில் நிறையா டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குங்க. அது என்னங்கிறதுல ஒரு தனி வீடியோவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
வரும்போது இப்போதான் வந்து நாங்கள் முன்னாடியே.
இல்ல, இப்பதான் வந்தேன்.